அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் இன்பத்தமிழ் இன்ஃபர்மேஷன் ஷேரர் அகாடமி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்தாள் 18/6/2024 அன்று OMR மெத்தடில் நடத்தப்பட்டு பிறகு சில காரணங்களால் அடுத்த நாளே வந்து அந்த தேர்வு வந்து ரத்து செய்யப்பட்டது அப்படின்றது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். UGC-NET June 2023 எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நமக்கு 3 கேட்டகரைஸ் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பிஹெச்டிக்கான ஒரு கட் ஆஃப் இருக்குது, செகண்ட் ஒன் வந்து நெட்டுக்கான ஒரு கட் ஆஃப் இருக்குது, தேர்ட் ஒன் வந்து ஜேஆர்எஃப்கான ஒரு கட் ஆஃப் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பேஸ் பண்ணி தான் இந்த எக்ஸாமினேஷன் ஃபஸ்ட்டு டைம் வந்து நடக்குது அப்படின்ற மாதிரி ஜூன் 2024 ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நமக்கு UGC வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அதோடைய ரிஃப்ளெக்ஷனாக கொஷின் பேப்பரில் நமக்கு வந்து சில சேஞ்சஸ் வந்து இருந்துச்சு. எப்படி வந்து தமிழ் வினாத்தாள் வந்து அமைந்திருந்தது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். தமிழ் வினாத்தாளை பொறுத்த வரைக்கும் நம்ம வினாவகை மாதிரிகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வினாவகை மாதிரிகள் வந்து முன்பு கேட்கப்பட்டதற்கும் இதற்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ஸ் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் கேட்கப்பட்ட விதம் வேறு, இந்த ஜூன் 2024 எக்ஸாமில் கேட்கப்பட்ட விதம் வேறு. அதிலிருந்து இது எப்படி மாறுபடுகிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ தமிழ் வினாத்தாள் அமைப்பு முறையை பொறுத்த வரைக்கும் 7 வினாவகை மாதிரிகள் வந்து இருக்குது. அது என்னென்ன வினாவகை மாதிரிகள் இருக்குது, அந்த வினாவகை மாதிரிகள் வந்து எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, அந்த வினாவகை மாதிரிகளின் அடிப்படையில் ஒவ்வொரு அலகுக்கும் எத்தனை கேள்விகள் பங்கிட்டு கேட்கப்பட்டு இருக்கின்றன, இது பற்றியான விளக்கங்கள் குறித்த காணொளிகள் வந்து நம்ம சேனலில் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. வினாவகை மாதிரிகள் தொடர்பான காணொளிகளை பார்த்துவிட்டு இந்த காணொளிகளை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அது மிகவும் பயனுள்ள விதமாக அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இனி அந்த காணொலியெல்லாம் நீங்கள் பார்க்கல, இப்போ தான் இந்த ஃபஸ்ட் டைமாக அந்த காணொலியை பார்க்குறீங்க அப்படின்னா UGC net எக்ஸாமில் ஸ்டாண்டர்ட் பேட்டர்ன் என்னன்றதை பார்த்தீங்கன்னா உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக 40 கேள்வி கேட்பாங்க. இவற்றுள் சரியானது வினாவகை மாதிரியை பொறுத்த வரைக்கும் 25 கேள்விகள் வந்து கேட்பாங்க. பொறுத்துகை கேள்வியில் 10 கேள்வி, நிரல்படுத்துகை கேள்வியில் 10 கேள்வி, உறுதி கூற்று மற்றும் காரணம் அதில் 5 கேள்வி. அது ஒரு சிறப்பு வினாவகை மாதிரின்னு கூட சொல்லலாம். ஏதேனும் ஒரு 5 அலகுல மட்டும்தான் அந்த வினா வந்து கேட்கப்படும் அப்படின்றது நமக்கு தெரிந்த விஷயம். பாடலை படித்து அப்படின்ற வினா ஒன்று இருக்குது, உரைப்பத்தியை படித்து அப்படின்ற ஒரு வினா இருக்குது. இது பாடலை படித்து கேள்வி வினாவகை மாதிரியில் ஒரு 5 கேள்வியும், உரைப்பத்தியை படித்து அப்படின்ற அந்த வினாவகை மாதிரியில் ஒரு 5 கேள்வியும் கடந்த 2020லேருந்து டிசம்பர் 2023 வரைக்குமே இதை பின்பற்றி கொண்டு வந்திருக்காங்க. இப்போது வந்து இப்போ நியூ பேட்டர்ன், அதாவது எதற்காக இந்த சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ், இதை வந்து என்ட்ரன்ஸாகவும் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுனால ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரியான வினாவகை மாதிரிகளை அமைத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து உறுதி கூற்று மற்றும் காரணம் என்ற அந்த வினாவகை மாதிரியே அது தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒமிட் பண்ணிட்டு சில வினாவகை மாதிரியில் கூடுதலும் குறைச்சலுமாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கிற நியூ பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் வந்து இப்போ ஜூன் 2024 தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. துரதிருஷ்டவசமாக நமக்கு இந்த தேர்வு வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. இருந்தாலும் அவங்க கொண்டு வந்திருக்க பேட்டர்ன், கொஸ்டின் பேட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கொஸ்டின் பேட்டர்ன். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக 40 கேள்வி. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகள் 40 கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது இவற்றுள் சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவற்றுள் சரியானது 25 கேள்விகள் முன்பெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதிலிருந்து ஒரு 10 கேள்விகளை வந்து குறைத்து விட்டு 15 கேள்விகள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது வந்து நான் அனலைஸ் பண்ணுறதை வச்சு தான் சொல்கிறேன். கொஸ்டின் பேப்பரை ஃபுல் அனலைஸ் பண்ணிவிட்டு இதை நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது பொறுத்துக பகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பொறுத்துகளை 10 கேள்வி தான் கேட்பாங்க. இப்போ வந்து 15 கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. கூடுதலாக 5 கேள்விகள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது நிரல்படுத்துக அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் இதே சேம் ஆஸ் யூஷுவல் பொறுத்துக்கு எப்படி வந்து கேட்டிருக்காங்களோ அதே மாதிரி தான் நிரல்படுத்துக வினாவும் கேட்டிருக்காங்க. இதுலேயும் வந்து ஒரு 5 கேள்விகள் கூடுதலாக கொடுத்து விட்டு 15 கேள்விகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பொறுத்துக நிரல்படுத்துக இந்த ரெண்டை பொறுத்த வரைக்குமே அவங்க வந்து கேள்விகளை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்றது தெரிகிறது. இதனால் என்ன சிக்கல் ஏற்படும்? ஏன்னா பொறுத்துக நிரல்படுத்துக 10 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னும் போது அது வேற, 15 கேள்விகள் ஒரு 5 கேள்விகள் கூடுதலாகி விடுகிற போது அது வேற. ஏன்னா 5 கேள்விகள் கூடுதலாகிற போது 5 5 2 10 10ன்ற மாதிரி 20 மதிப்பெண்கள் வந்து நமக்கு வந்து இதில் லாஸ்ட் ஆகுது. ஸோ இதனால் நம்ம வந்து இதெல்லாம் யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த அந்த வினாவை அந்த வினாவகை மாதிரியை கையாளக்கூடிய பக்குவமும் பதமும் நமக்கு இருக்கணும். உதாரணத்துக்கு பொறுத்துக்க கேள்வி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த பொறுத்துக்க கேள்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் இந்த பக்கம் 4 இது கொடுத்துறாங்க, இந்த பக்கம் 4 ஒரு ஆப்ஷன் கொடுத்துறாங்க, 4 ஆப்ஷன் கொடுத்துட்றாங்க, இந்த பக்கம் ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துட்றாங்க. இதில் எது சரின்றதை பொறுத்துறது தான் பெரும்பாடு. தகவல்களை முழுமையாக படித்திருந்தால் மட்டுமே இந்த பொறுத்துக்க கேள்விகள்லாம் நீங்கள் வந்து விடையளிக்க முடியும். அதே மாதிரி தான் குறிப்பிடத்தக்கது இந்த நிரல்படுத்துக வினாவும் சரி. இந்த வினா அந்த நிரல்படுத்துக பொறுத்த வரைக்கும் கால வரிசையில் நிரல்படுத்துக. உதாரணத்துக்கு நிகண்டுகள் இருக்குது. நிகண்டுகளில் முதல்ல வந்த நிகண்டு எது, எந்த காலகட்டத்தை சார்ந்தது, அதற்கு பின் வந்தது எந்த நிகண்டு, அதற்கு பின் வந்தது எந்த நிகண்டு அப்படின்ற அந்த தெளிவு நமக்கு இருக்கணும். அப்படி அந்த தெளிவு இருந்தால் மட்டும்தான் அந்த கேள்வியை வந்து நம்ம சரியான விதத்தில் அணுக முடியும். இது மாதிரி கால வரிசையில் நிரல்படுத்துக அப்படின்ற கேள்விகள் வந்து அதிகமாக கேட்குறாங்க. அப்போ காலத்துக்கு எவ்வளோ முக்கியம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு கால வரிசையில் நிரல்படுத்துக அப்படின்னு கேட்கும்போது கால வரிசையில் நிரல்படுத்துக அப்புறம் வந்து நமக்கு வந்து இந்த பகுப்புகள்லாம் இருக்கும், உட்பகுப்புகள்லாம் இருக்கும். பெரிய நம்ம சிலப்பதிகாரம் எடுத்துக்கிட்டால் காதைகளை வந்து அந்த அதில் நிரல்படுத்தி இருக்கிற மாதிரி நிரல்படுத்த சொல்லுவாங்க. தொல்காப்பியத்திலையும் இதே மாதிரி நிரல்படுத்துக்க நிறைய கேள்விகள் வந்து தொல்காப்பியத்தில் நிரல்படுத்துக்க கேள்விகள் உள்ள கேட்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே கேட்டிருக்கவும் செஞ்சுருக்காங்க. கேள்விகளை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணி பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அதற்கேற்றபடியான தகவல்களை நீங்கள் திரட்டி படிக்கணும். அடுத்தது உறுதி கூற்று மற்றும் காரணம். இந்த வினாவகை மாதிரி வந்து இந்த முறை நீக்கப்பட்டுள்ளது. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அடுத்தது பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு அதை பொறுத்த வரைக்கும் 5 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி, அதில் வந்து 5 கேள்வி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டாண்டர்ட் தான். ஏற்கனவே ப்ரீவியஸாக ஃபாலோ பண்ணிட்டு என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்களோ அதை அப்படியே சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. பாடலை படித்துல 5 கேள்வி, உரைப்பத்தியை படித்து அதில் வந்து 5 கேள்வி. ஸோ டோட்டலாக வந்து 10 கேள்வி. இதில் வந்து நீங்கள் மதிப்பெண் வந்து இழக்கவே கூடாது. ஏன்னா இந்த கேள்வி தான் உங்களோட JRF வந்து நிர்ணயம் பண்ணுறதா கூட இருக்கலாம். இந்த வினா வந்து உங்களோட JRF நிர்ணயம் பண்ணுறதா இருக்கலாம். உங்களுடைய நெட்டு மதிப்பெண்ணை நிர்ணயம் பண்ணுறதா இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி கேள்விகளை கையாளும் போது எந்த அளவுக்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்றத நினைவில் வைத்து கொண்டு இந்த மாதிரியான வினாவகை மாதிரிகளை கையாளுங்க. இதுதான் வினாத்தாளுடைய அமைப்பு முறை. ஜூன் 2024 பொறுத்த வரைக்கும் கேட்கப்பட்ட வினாத்தாள் அமைப்பு முறை இதுதான். இதுதான் பின் தொடருமா? இப்போ வருகின்ற ஜூன், இப்போ வரப்போகுது எக்ஸாம் வந்து நமக்கு எப்போ வரப்போகுது? இப்போ வந்து எக்ஸாம் வந்து நமக்கு 28ஆம் தேதி ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டில் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாமில் இந்த பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா இந்த பேட்டர்ன் தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேட்டர்னே தான் அடுத்த வரக்கூடிய அந்த ரீ எக்ஸாமுக்கும் ஃபாலோ பண்ணுவாங்களா அப்படின்றது நம்ம சொல்கிறது கொஞ்சம் சிரமம் தான். இவங்க வந்து எதை ஃபாலோ பண்ணுறாங்க, எதை வந்து இதை ஒமிட் பண்ணுறாங்க அப்படின்றதே தெரிய மாட்டுது. அடுத்த முறையும் இதே அந்த ஜூன் 2024க்கு கேட்கப்பட்ட அதே வினாவகை மாதிரிகள் தான், மாதிரிகளில் அடிப்படையில் இந்த வினாவகை மாதிரிகளுக்கு இவ்வளோ வினா பங்கீடு கொடுக்குறாங்க அப்படின்றது அடுத்த இப்போ நடக்க இருக்கின்ற ஜூன் 2024, இப்போ நடக்க இருக்கின்ற ஜூன் 2024 28ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இந்த தேர்வை பொறுத்து தான் நமக்கு தெரிய போகுது. இது கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ள விதமாக இருக்கும் என்பதில் எந்த வித ஐயமும் கிடையாது. இந்த காணொளி கண்டிப்பாக, ஏன்னா வந்து ஒரு தேர்வுக்கு நம்ம ஒரு தேர்வுக்கு படிக்கிறோம், ஒரு தேர்வுக்காக எந்த ஒரு தேர்வுக்காக இருந்தாலும் சரி, பாடத்திட்டம் வினாத்தாள் இந்த ரெண்டுமே கண்கள் அப்படின்னு சொல்லுவேன். என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு அப்படின்னு வள்ளுவர் சொன்னது போல, வேட்பாளர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய எல்லோருக்கும் நான் சொல்லுவது என்னவென்றால், இந்த பாடத்திட்டம் வினாத்தாள் இந்த ரெண்டுமே கண் போன்றது அப்படின்னு தான் நான் சொல்லணும். இதை வைத்துத்தான் நம்ம வந்து நம்மளுடைய ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும்.
இது ரொம்ப முக்கியம். இது அதனால் வினாத்தாள் வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற அந்த ஆய்வுக்குள்ளே நம்ம போய் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். நிறைய பேர் அதை பார்க்கறது கிடையாது. ஏதோ ஒரு வினாத்தாள் வருது, ஏதோ நாம் எழுதுகிறோம், ஏதோ அட்டம் பண்ணுறோம் அப்படின்ற அந்த போக்கிலே போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த தேர்வை வந்து அணுகி வெற்றி பெறுவது அப்படின்றது மிக மிக கடினமாகத்தான் இருக்கும். UGC NET தேர்வை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் சரி, மற்ற தேர்வுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் பாடத்திட்டத்தை முழுமையாக படித்து அலகு வாரியாக என்னென்ன இருக்கின்றது, ஒவ்வொரு அலகுக்கும் நாம் எதை எதை படிக்க வேண்டும் என்பதை எல்லாவற்றையும் நீங்கள் கண்கொண்டு பார்த்த பிறகு வினாத்தாளுக்கு சென்று விட வேண்டும். அந்த வினாத்தாளின் அமைப்பு எப்படி இருக்கின்றது, அந்த வினாத்தாளில் என்னென்ன அமைந்துள்ளது, அதில் வந்து வினாவகை மாதிரிகள் என்னென்ன வினாவகை மாதிரிகள் கேட்கப்பட்டு இருக்கின்றன, அவற்றை நாம் எவ்வாறு கையாள வேண்டும், இப்படி போன்ற பல கேள்விகளுக்கு பதில் அந்த வினாத்தாளில் இருக்கின்றது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான் சொல்வது என்னென்னா, இப்போ வந்து இந்த யூனிட் வைஸ் வந்து எப்படி வந்து வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் நான் ஒவ்வொரு அலகுக்கும் எப்படி வந்து வினாக்கள் பங்கீடு கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் ஒரு தனியாக ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். மிக்க நன்றி.